அவங்க கிறிஸ்தவங்க, வரதட்சணை வாங்க மாட்டாங்க. அவன் ரொம்ப தங்கமான பையன், கரெக்ட் டைம்க்கு வருவான், வேலையில கரெக்டா இருப்பான்.
அவங்க கிறிஸ்தவங்க. ரொம்ப அன்பா இருப்பாங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு போடுவாங்க.
அவங்க கிறிஸ்தவங்க. அவங்க டாக்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும். ஒரு ரூபா கூட தப்பா காட்ட மாட்டாங்க.
நாங்க எப்பவும் ஒன்னா தான் தண்ணி அடிப்போம். இப்ப அவன் கம்ப்ளீட்டா மாறிட்டான்.
அவர் ஒரு வாட்டி கூட லஞ்சம் வாங்கி நான் பார்த்ததே இல்ல. ரொம்ப தங்கமான மனுஷன் அவரு.
அவ இப்படி மாறினதை என்னால நம்பவே முடியல.
இவ எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படுவா. ஆனா இப்போ ரொம்ப மாறிட்டா. என்னால் நம்பவே முடியல.
ம்.
கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் மதத்தின் அடிப்படையில் வந்தது அல்ல. அது இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவர்களுக்கு ஜனங்கள் கொடுத்த பெயர்.
நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் கடைசி நாட்களில் இது ஒரு மதமாகவே மாறிவிட்டது.
இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதின் மூலம் அவரால் கொடுக்கப்படுகிற தேவ ஆவியாலேயே ஒருவருக்குள் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அவருடைய ஆவி இல்லாதவன் பிதாவின் பார்வையில் ஜீவன் இல்லாதவன் என்றும் மரித்தவன் என்றும் வேதம் பதிவிடுகிறது. அதனால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ ஆவியை ஏற்றுக்கொண்டு புது மனிதனாக மாறிடுவோம்.
மனக்கதவண்டை நின்று இயேசு தட்டுகிறார். நீ மனம் திரும்பி அழைத்தால் அவர் வந்திடுவார். மனக்கதவண்டை நின்று இயேசு தட்டுகிறார். நீ மனம் திரும்பி அழைத்தால் அவர் வந்திடுவார். இயேசு உனக்குள் வாழ்ந்தால் நீ பிழைத்திடுவாய். இந்த உலகம் உனக்குள் வாழ்ந்தால் நீ மரித்திடுவாய்.